Hello Media Junction Plus மக்களே, நான் உங்கள் அருண் என்டர்டெய்னர் சூப்பர். இன்னைக்கு எங்க வந்திருக்கேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, புளியம்பட்டி சந்தைக்கறி விருந்து சோறு இங்கே போகிறோம். செமையா இருக்கும். ஸோ நம்ம வந்து எவ்வளோதான் ஃபாஸ்ட் ஃபுட்டு அண்ட் வந்து இங்கே நூடுல்ஸு, சிக்கன் ரைஸ் சாப்பிடணும்னு சாப்பிட்டாலும் இந்த மாதிரி நம்மளுடைய ஆச்சி அப்பத்தா அவங்க கையால் வந்து ஆட்டா உரல்ல ஆட்டி எடுத்து அடுப்பில் வேக வச்சு கார சாரமாக சாப்பிட்டோம்னா நெஞ்சுக்கு தைரியம், உடம்புக்கு நல்ல ஹெல்தி. அதனால இந்த புளியம்பட்டி ஆட்டுக்கறி சந்தை விருந்து உடலுக்கு நல்ல மருந்து. அதை நாங்கள் இருந்து அதுவும் மேட்டுப்பாளையத்துலேருந்து பறந்து வந்து சாப்பிட போகிறோம் இந்த விருந்து. அதனால் நீங்களும் வந்து பொறுமையாக இருந்து பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. இந்த மாதிரி உணவு சாப்பிட்றதுனால நல்லா ஹெல்த்தியாக இருக்கலாம். ஆனால் சும்மா தான் இரேப்பா ஆளாளுக்கு வாழு வாழுகிறாங்க. வாங்க உள்ளே போய் என்னென்ன இருக்குன்னு சொல்லி கேட்டுருவோம். ஆனால் இந்த கடை முக்கியமாக வியாழக்கிழமை மட்டும்தான் நம்மளுடைய புளியம்பட்டியில் செயல்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இன்னைக்கு புளியம்பட்டி சந்தை. ஸோ எல்லா மக்களும் வந்து சந்தையில் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அந்த சந்தையோட சேர்த்து நான் அந்த மந்தையில் மேயர் நானும் போகிறேன். வாங்க. நம்மளுடைய புளியம்பட்டி சந்தைக்கறி விருந்து எத்தனை வருஷமா செயல்படுது, என்னென்ன ஸ்பெஷலான ஐட்டம்ஸ் எல்லாம் வச்சிருக்காங்கன்னு சொல்லி நம்மளோட தலைவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுப்போம். ஆனா உங்க பேர்?
மணி.
மணி. ஓகே, நம்ம பதினொன்றரை மணி ஆக போகுது, நாங்களும் சாப்பிட்றதுக்கு ரெடியா இருக்கோம்.
அதனால்
அண்ட் நம்ம கடை எத்தனை வருஷமா செயல்பட்டு இருக்குன்னு?
அப்பா காலம் என்ற சர்வீஸ் வந்து இப்போ எனக்கு சிக்ஸ்டி எயிட்.
ஓகே.
அப்பா அப்பா கல்யாணம் முடிச்சு ஓப்பன் ஆனது. அவர் தொண்ணூறு எயிட்டி ஃபைவ்ல தாண்டி இருக்கும்.
ஆஹா, எயிட்டி ஃபைவ்ல இருந்து இருக்கு.
ஆமாங்க சார்.
அப்பா, ஆ அண்ணா பொய் சொல்லாதீங்க, நாற்பது வயசு தானே ஆச்சு.
எனக்கு அறுபத்தெட்டுங்க
ஓகே, மகிழ்ச்சி. என்ன இருக்கு நம்ம கடையில், என்னென்ன ஸ்பெஷல்?
சார்.
காரசர்மா,
நம்ம கடையில் எல்லாமே ஸ்பெஷல். குடல் ஸ்பெஷல், இட்லி குடல் ஸ்பெஷல்
குடல் இட்லி, குடல் ஸ்பெஷல், சிக்கன், மட்டன் எல்லாமே இருக்கு.
எல்லாமே ஓகே.
எல்லாமே இப்படி ஆட்டாங்கல்ல ஆட்டி அந்த மாதிரி மசால் போட்டு.
அப்படி எல்லாம் தனியாக சிக மசாலா தனியாக அரைச்சிடுங்க சார்.
ஆஹா ஆஹா ஆஹா,
மிளகு தனி, தேங்காய் தனி, மசாலாலாம் அரைச்சி
விறகடுப்புல செஞ்சு பார்த்துட்டே இருக்கும்.
பாருங்க. அதே தான்
அண்ட் வந்து இந்த இந்த காலகட்டத்தில் எல்லாருமே சிக்கன் ரைஸ், நூடுல்ஸ் அப்படின்லாம் போறாங்கல்ல, அவங்க மத்தியில் இந்த மாதிரி ஃபுட்டு வந்து நாங்கள் ப்ரொமோட் பண்ண வந்திருக்கோம். இதோட நன்மை நான் உடம்புக்கு என்னென்ன ஹெல்தி இருக்க போகுதுன்னு சொன்னீங்கன்னா அதுவும் டிப்ஸா இருக்கும்.
கருத்தி நாம் நாமளாகவே இருக்கலாம்.
<laughs> ஆனா இது வந்து கடை நாங்கள் உள்ள வரும்போது ஃபர்ஸ்ட் அங்க இருந்தது, அதுக்கப்புறம் இந்த பக்கம் மாத்திருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க.
ஆமாங்க, ஆமாம்.
அதை பத்தி லொகேஷன் டீட்டெயிலாக சொல்லிட்டீங்கன்னா மகிழ்ச்சியா இருக்கும்.
லொக்கேஷன் அப்படின்னா நாம் எதுவும் எதிர்பார்ப்புல இல்லை.
ஆ
நம்மளுக்கு கிடைக்கிறது கிடைக்கும்.
ஆ
நாங்கள் அந்த வியாபாரத்தை பண்ணணும்னு நினைக்கிறோம், ஆடம் கொடுக்குறோம்.
ஆ ஆஹா, சூப்பர். ஆனா கடையோட லொகேஷன் மாறி இருக்கு, அதை பத்தி சொன்னீங்களா?
ஆனால் லொக்கேஷன் மாறி இருக்குதுங்க. இருந்தாலும் இது பவர் மாறல.
அங்கிருந்து ஏன் உங்களுக்கு நாடகம் நாடு கடத்துனாங்க?
கடத்துறாங்க. அங்கே அங்கே ஒரு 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 தனி ராஜ்யம் அமைக்கிறாங்க.
ஓகே, அதை புளியம்பட்டி.
ஐநூறு கடை
அப்படியா? அது உங்க கடை இருக்கும்,
எனக்கு கொடுக்குறாங்களோ இல்லை தெரியாது.
கொடுப்பாங்க, இருக்கு.
ஆனால் உண்மை இல்லை, எனக்கு இருக்குது.
மகிழ்ச்சி. இப்போ என்னன்னா புளியம்பட்டி சந்தையோட போர்டுக்குள்ள வந்தோம்னா ஃபர்ஸ்ட் வந்து இவங்க வந்து ரைட் சைட்ல இருந்தாங்க முன்னாடியே. சரி, இப்போ வந்து கொஞ்சம் உள்ள வந்து அந்த ரோட்லயே வந்து லெஃப்ட் எடுத்து ரைட் எடுத்தீங்கன்னா அண்ணனோட கடை இருக்கும்போது நம்ம கடையோட பெயர் ஏதாவது சொன்னீங்கன்னா சீக்கிரம் அட்ரஸ் பண்ணிட்டு வந்துருவாங்க.
மணி ஹோட்டல் தானுங்க.
மணி தாடிக்காரு.
தாடிக்கார் ஹோட்டலும் ஆதி தாடிக்கார் மகன் நான். அதனால் மணி அவருடைய மகன்.
ஓகே, தாடி தாடிக்காரு மணி என்ன ஹோட்டல்னு சொல்லிடுவோம்.
ஓகே ஓகே, தாடிக்காரனால போதும்.
ஓகே, தாடிக்காரு தாடிக்கார் ஹோட்டல் எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா நம்ம அண்ணன் கிட்ட கொண்டு வந்து கொடுத்துருவாங்க.
மணி தாடிக்கார் டு மணி.
இன்னும் கொஞ்ச நேரத்துல நமக்கு அப்படியே நாக்குல எச்சி ஊறுது. அண்ணன் பரிமாற போறாரு, அந்த விருந்து நல்லா சுவைக்க போறோம். போதுமாண்ணே?
Okay bus, all best.
வருமா தெய்வமே. ஸோ ஃபைனலாக வந்து தலைவாழை இலை போட்டிருக்காரு. ஆரம்பிப்போம் மக்களே. அண்ணே தண்ணியை தெளிக்கிறோம், உப்பு வைங்க, நம்மளோட நட்பு நீடிக்கட்டும்.
ஈரளவர் விசா
ஆஹா, உயிரில் வர உஷாவா? யாருண்ணா உஷா? எனக்கு இன்னும் டவுட்டா இருக்கு அண்ணன் மேல.
இதான் உஷா.
உஷா. ஆஹா, கடைசி வரைக்கும் நம்ம கூட லவ்யூண்ணே.
நான் நானும் கூட நாளைக்கு விலகிடுவேன்.
ஆஹா, ஆனா இது விலகாது. ஆயிடுச்சு.
எல்லாத்துக்கும் கூட சுற்றிக்கிட்டே இருக்கு. பொண்ணே வேண்டாட்டி அங்கே உப்பு கூட வரும்.
அண்ணன் பார்த்தீங்களா பயங்கரமா பேசுறாருல. ஆஹா, அப்படியே ஒவ்வொன்றா நீங்களே சொல்லுங்க ஐயா. இது என்ன? சிக்கன். இது குடல், ஆட்டு குடல்,
சிக்கன், இது தலை
தலைக்கறி, அது வந்து மட்டன், சிக்கன்.
மட்டன், அது சிக்கன் கூட போட்டுக்கோ.
சூப்பர். சரி, இப்போ சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்ல போகிறோம்.
அதை முடிவா போகிறோம்.
முடிவா போகிறோம். வரலாறு ஒரே ஒன்று வேங்க, ஒன்று போதும், ஒன்று போதும்.
சரி, ஒன்று தான்.
சாப்பாடு சாப்பிடுங்க.
இல்லை இல்லை, ஒன்று தான், ஒன்று தானுங்க.
ஓகே.
சிங்கிளாக போடாது மேடம்.
ஆ ஓகே, இது வந்து பாட்டி வச்ச சட்னின்றாங்க. காலந்தொட்டு மாறாது. தயவு செஞ்சு இதில் போல டச் பண்ணிட்டு ஆரம்பிங்க, உறவு நீடிக்கும்னு இருக்காரு. ஆரம்பிக்கும். ஆஹா, ஓகே. நம்மளுடைய தாடிக்கார சந்தைக்கறி விருந்துல ஃபேமஸ் வந்து குடற்கறின்னு இருக்காங்க. அதுலேருந்து ஆரம்பிப்போம். ஆரம்பிக்கலாங்களா? ஆ, முதல்ல ரோஸ்ட்டு சொல்லணும். ரோஸ்ட்டுக்கு குடல் கறிக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். காலை நேரத்தில் வந்து இட்லி இருந்திருக்கும். நம்ம வந்து லெவல் தேர்ட்டி அந்த டைமிங்கில், அதனால ரோஸ்ட் இருக்குது. அதில் டேஸ்ட் பாருங்க. நாங்கள் வா, ஒரே வா ஆண்டவா, எத்தனை ஆண்டுகள் சுருக்குன்னு இருக்குங்க காரம் சூப்பரா. ம், ஐயோ பயங்கரமா பேசுறது. ஒரு அம்மா சுருக்கு பை விடல, அந்த பைய விட வேண்டியதானே. எங்களை கூட விட்டுறீங்க, சுருக்கு பை விட மாட்டீங்க பண்றது. அந்த காலத்துல பெரிய காதல் மண்ணா இருப்பார் போல. வேணுமா வேணுமா?
உப்பு ரெண்டு இலையில வச்சிருங்க, கொஞ்சம் ஆய் போகணும்.
நக்கு சத்த பையில. மட்டன் கறி ட்ரை பண்ணுவோம்.
கேள்வியே கேட்டு ஆ கேட்குறாங்க மேடம்.
கறி நல்லா வெந்திருக்குங்க, பூவா வெந்திருக்கு.
அம்மா தயிர் கேட்குறாங்க.
இங்க பாருங்க, கறி பூவா வெந்திருக்கு.
இது எங்க வைக்க இலை?
ஆம்லேட்டும் இருக்கு, சாப்பிடலாம். கருவேப்பிலை பாதி பேர் ஒதுக்குவாங்க, ஆனால் இதோட மகத்துவம் தெரியணும். கருவில் வெப்பம் உண்டாக்கும் இலை கருவேப்பிலை. நமக்கு எதுக்குப்பா கருவேப்பிலைன்னு கேட்கலாம். நமக்கும் முடி நல்லா வளரும், நிறைய ஆயுர்வேதிக் இதில் இருக்கு. சாப்பிடுவோம்.
எலும்பு கடிக்கிறது ராஜ்கிரண் சாரே ஓவர்டேக் பண்ணிருக்கு. எலும்பு கடிச்சு மெல்றதுல இருக்கிற ருசி வேற லெவலில் இருக்குங்க. நல்லா எலும்பு மென்று திங்கிற மாதிரி நல்லா வேக வச்சிருக்காங்க. அதாவது எலும்புல இருக்க எசன்ஸ் இறங்கிச்சிடும், உடம்புக்கு நல்ல பலம், நல்லா காரம் சாரமா, நல்ல கிராமத்து வகையில் எங்கள் அப்பாவோட அம்மா செய்கிற மாதிரி இருக்குங்க. சூப்பராக. அடுத்து நம்ம கிட்ட சாப்பாடு சாப்பாடு போகுமா? சாப்பிட நல்லா வயிறு நிறைய சாப்பிடணும் போது தண்ணியெல்லாம் அதிகமாக குடிக்கக்கூடாது. லைட்டாக அந்த காரத்துக்கு முடிச்சுட்டு
குழம்பு கூட
இது முறையாக வர சாப்பாடு, அதனால அண்ணனை முறைக்காம எடுத்துக்க போகிறோம். சாப்பாடு நல்லா சாத்து விட்டு அப்படியே சென்டரில் ஒரு குழி பண்ணி விட்டு மேட்டுப்பாளையமுங்கோ. ஃபர்ஸ்ட் குடல் கறி அதுலேருந்து ஆரம்பிப்போம். மட்டன் வேற லெவல் இருக்குது, சிக்கன் இருக்குது, தலைக்கறி இருக்குது. போக போக அப்படி பொத்தனாப்புல கூப்பிட்டு போவாங்க எல்லாத்தையும். குடல் கறியும் சாப்பாடும். நல்லா சுருக்குன்னு காரத்தோட சூப்பராக இருக்குங்க, சும்மா சொல்லக்கூடாது. சரி, நம்ம இவ்வளோ தூரம் தேடி வந்தோம். சரி, இந்த லொக்கேஷன் வந்து கோயம்புத்தூர்லேருந்து தேர்ட்டி கிலோமீட்டரில் வந்துடலாம். அதாவது ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸு. திருப்பூர் அவினாசிலேருந்து ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸு. அதுக்கப்புறம் மேட்டுப்பாளையத்துலேருந்து ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸு. நீங்கள் சத்தியமங்கலத்துலேருந்துனா ஆஃப் அன் ஹவரில் கூட வந்துடலாம், டுவெண்ட்டி மினிட்ஸு. ஈரோடு எல்லாமே பக்கமாக இருக்குது. ஸோ சென்ட்ரலுக்கு இந்த புளியம்பட்டி சந்தைக்கறி வியாழக்கிழமை காலையில் நேரத்துலேருந்து ஆரம்பிச்சிடும். இட்லி தோசை காலையில் வந்தால் இருக்கும். சாப்பாடு வேணும்னா நீங்கள் ஒரு லெவல் தேர்ட்டிக்கு அப்புறம் வாங்க, சூப்பராக இருக்குங்க. அது இன்னும் கொஞ்சம் சாப்பாடை சாப்பிட்டு மட்டன் கறி குழம்பு. தண்ணி குழம்பு இருக்குங்களா? மட்டன் தண்ணி குழம்பு. ஃப்ரை மட்டும் இல்லை, மட்டன் தண்ணி குழம்பு இருக்கு. அது ஃபேமஸ் இந்த கடையில், அதையும் நம்ம ட்ரை பண்ணுவோம்.
ஞாயிற்றுக்கிழமை முடுக்கன்துறை பவன் சார் முடுக்கன்துறையை தான் சந்தை.
முருக்கல் துறை பவானி சாகர் முடுக்கன் துறையில் ஞாயிற்றுக்கிழமை. ஓகே,
பவானி சார் அப்புறம் மீன் போட்டு கூட்டிகிட்டு போயிடும்.
பவானி சாகரில் வந்து ஞாயிற்றுக்கிழமை முடுக்கன் துறையில் சந்தை.
முடுக்கன்துறை அங்கே நின்று தான் பவானி சார் போகும்.
அப்போ வியாழக்கிழமை இங்கே புளியம்பட்டி, ஞாயிற்றுக்கிழமை முடுக்கன்துறை பவானி சாகர்.
ஞாயிற்றுக்கிழமை
ஆஹா, அம்மா சொன்னாங்க, அண்ணன் கை பக்கம் தூக்கத்துல இருந்து கையை நக்குவோம். அவர் விரதம். ம்
சைம் இருக்கு, நான்வெஜ் இருக்கு.
இது அண்ணன் ஆ சுத்த விரதம். ம், ஆமாம்மா. ஆனால் நான் மட்டும் சாப்பிட்றேன். அந்த பரிமாறுறது பாருங்க, சாப்பிடையா சாப்பிடையா, இன்னும் வேணுமா அதான் தட்டில் இட்டு வந்து தரேன். அந்த மாதிரி இருக்கும். என்ன வந்துச்சுல சாப்பாடு?
பாஸ் ஆகிக்கலாம், பாஸ் ஆகிக்கலாம்.
சூப்பர்.
பசுமை.
அங்கே தண்ணி குழம்பு கொண்டாங்கப்பா. ஓகே, இந்த இப்படி கொஞ்சமாக சாச்சி விட்டு புளி பண்ணி விட்டு தெரியுது தலைக்கறி தானே போயிடும். நல்லா காரங்க அங்கே பாருங்க. ஆ சூப்பராக இருக்குங்க, சுருக்குன்னு காரத்தோட. உங்கள் வீட்லேயும் தான் வைக்கிறாங்களே. ம்
நீங்கள் கேட்டது.
ஆஹா, நீங்கள் கேட்டவை ஒரு டிஆர் ராஜேந்திரன் படமா இருக்கு. ஆஹா, தலைக்கறி சூப்பரா இருக்குங்க. தலைக்கறி சாப்பிட்டாச்சு. அடுத்து சிக்கன் ஃப்ரை எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இந்த மட்டன் தண்ணி குழம்பு ஊற்றி சாப்பிடுவோம். ம- மட்டன் ஐட்டம் முடிச்சிடுவோம். மட்டன் தண்ணி குழம்பு சுருக்குன்னு காரத்தோட நறுக்குன்னு இருக்குது. பா நல்லா ஊற்றி கொல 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 கொலம் குழச்சு நல்லா அப்படி எடுத்து ஆ நல்லா கிராமத்து ஸ்டைலுங்க, நல்லா இருக்குங்க. சும்மா சொல்லுன்னா சொல்ல வீடியோக்கு பாருங்க. அப்படி எடுத்து இந்த தண்ணி குழம்பு மட்டுமே சாப்பிட்டு வீட்டுக்கு போய் சேர்ந்துடலாம். நேற்று நைட்ல இருந்தே பட்டினி இருக்கு. ஐயா சாப்பாடு மூணாவது ரவுண்டு. ஏய் இன்னொன்னு போடுங்க, இன்னும் நான் தானே கேட்கணும். லைட்டா அந்த காரத்தை தணிக்க. ஓகே, கொஞ்சம் சாப்பாடு மட்டும் கொடுக்குறீங்களா? ஆ. அடுத்து ரெடி ஆயிட்டு இருக்கு. சாயங்காலம் வரைக்கும் நடக்கும்னு நினைக்கிறேன். மூணாவது ரவுண்டு சாப்பாடு வாங்குறோம். போடுங்க போடுங்க, இலையிலே போட்டுருங்க அப்படியே உங்க கையாலேயே.
ஆ ஆ வாங்க வாங்க.
ரைட், என்ன இருக்குங்க? ரசம், அப்புறம் தயிர். ரசம் இருக்கு, தயிர் இருக்கு. ஆஹா, ஓகே. சரி, இப்போ ரசத்தை வாங்கி சிக்கனை தொட்டுக்கு போறோம். ஆ சரிங்களா? ரசம் மட்டும் கொடுங்க ஐயா. ரசம் மட்டும் கொண்டாங்க போதும். ரைட், அடுத்து வந்து குழம்பு கலக்கி எல்லாம் கேள்விப்பட்டிருங்க.
நான் குழம்பு
குழம்புல ஆம்லேட் வைங்கண்ணா வைங்கண்ணா.
அதே தானே, அதே தானே, எந்த மாற்றமும் இல்லை.
அதே தான் அதே தான் அதே தான் அதே தான்.
ஓகே.
ஓகே, சாப்பிடுமா? சுருக்குன்னு காரத்தோட ஆட்டுக்கிற குழம்பு ஊற்றி ஒரு ஆம்லேட்.
ரசம் மட்டும் அண்ணா, ரசம் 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 ரசம். அடுத்து ரசம், ரசத்துக்கு சிக்கன் தொட்டு சாப்பிட போகிறோம். அதுக்கப்புறம் தயிர், அதோட அப்படியே ஓவர் பண்ணிப்போம். ஓகே, நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு எனக்கு தெரியுது, அதோட முடிச்சு.
உங்கள் பொறுப்பு,
எங்கள் ஊர் ரசமா?
உங்கள் பொறுப்பு ஊற்றணும்.
Okay right.
இது இது ஓடும் நதி ஓடி
ஓடும் நதி இது, ஓடும் மேகங்கள் அப்படின்ற மாதிரி கொதிக்க கொதிக்க ரசம் இது ஓடி போயிடும். அதனால நீங்கள் உங்கள் கட்டமைப்புல வச்சுக்கின்னு இருக்காங்க. நம்ம ஒரு தொட்டி ரெடி பண்ணி அந்த தொட்டிக்குள்ளே இதை அப்படியே உள்ள ஊற்றும். ஆ போதும் போதுப்பா. அடுத்து தயிர் மட்டும் ஆ முடிச்சுருக்கேன். அதோட முடிச்சுப்போம். கண்டிப்பா கரை. ம் என்ன ரசம். லைட் அந்த சிக்கன் இருக்கா இல்லையா, அவனை அப்படி மொத்த நாப்புல ரெண்டு பீச்சை தள்ளி விட்டு சியர்ஸ் தயிர். செக்ஷன் தயிருக்கு வருவோம். ம் நல்லா கெட்டி க தயிரை கட்டி எடுத்து சுட்டித்தனமாக ஊற்றி அதை அப்படி பார்க் பண்ணிட்டு சாப்பிடணும்.
நைஸ்.
ஆ பார்த்தீங்கன்னா இன்னும் சாப்பிட்றியா? உனக்கு நான் போடுற தங்கம். இந்த மாதிரி யார் சொல்லுவேன்? எங்கள் அம்மா தவிர, ஃப்யூச்சர் தவிர. பொரியல்லாம் வேணாங்க. பொரியல்லாம் சாப்பிட்டா எங்கள் ஊரில் மறியலுக்கு வந்துடுவாங்க. இதுக்கு நம்ம தயிருக்கு இந்த கார ஆட்டுக்கறி காரக்குழம்பு மிக்ஸ் பண்ண ஆம்லேட், குழம்பு கலக்கி மேலே குழம்பு ஆம்லேட் சூப்பராக இருக்கு. First class. ஒரே பிளேட் சொன்னால் மிச்சம் பண்ணி வைக்கிற அளவுக்கு வயிறு நிறைய சாப்பாடு. அப்படியே இந்த இடத்துல பாயை கொடுத்தீங்கன்னா படுத்துருவேன், அந்த அளவுக்கு வயிறு ஃபுல்லாக இருக்கு.
எங்கிட்ட வந்து இங்கிலீஷ்
முடிச்சிடுமா? இந்த இலையை வந்து ஒன்று சொல்லியிருப்பாங்க, இப்படி நான் இப்படி மடித்தா உறவு நீடிக்கணும். கிழக்கு சீமையில படத்தில் தானே அதே மாதிரி ஐயா இந்த இலையை நம்ம எடுத்து அழகாக கொண்டு போய் போட்டு ஹேண்ட் வாஷ் பண்ணுமா? பாய். கோலத்தை உன்னோடெல்லாம் டிங்கு டாங்கு டிங்கு டாங்கு டிங்கு. ஐயா பாருங்க, பொள்ளாச்சி மாப்பிள்ளையாட்டம் வந்து இப்போ புள்ளத்தாச்சி மாதிரி ஆகிட்டேன். அந்த அளவுக்கு வயிறு நிறைய சாப்பிட்டுருக்கேன் இவர் ஹோட்டல்ல.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க, அது வேணால் நான் பார்த்துக்கிறேன்.
இது என்ன பாக்குறீங்க? நான் பிரசரம் பத்து ரூபா ரெஸ்டாரண்ட்.
அண்ணா, கொடுத்தே தானே பார்க்கணும். பிள்ளை கொடுத்தே தான் பிள்ளை பார்க்கணும்.
ஆமா ஆமா, கண்டிப்பா மகிழ்ச்சி. சூப்பரா இருந்துச்சுங்க. சும்மா வீடியோ காலெல்லாம் சொல்லல. ஸோ புளியம்பட்டியில இந்த சந்தை நம்மளோட தாடிக்காரு ஹோட்டல் மணி மணி என்ன சந்தைக்கறி விருந்து.
ஹோட்டல் மணி
ஆஹா, எங்க உடம்புக்கு மருந்து. <laughs> சூப்பர்ண்ணே, நல்லா சாப்பிட்டு என்ஜாய் பண்ணோம். கண்டிப்பா நீங்களும் வந்து சாப்பிடுங்க, ஆதரவு கொடுங்க. ஸோ வியாழக்கிழமை புளியம்பட்டி சந்தையப்போ காலையில நேரத்துல எத்தனை மணிக்கு வர சொல்லிட்டோம்?
மட்டனோடு சாப்பிடணும் எயிட் தேர்ட்டி.
எயிட் தேர்ட்டிக்கு மார்னிங் வந்துருங்க மட்டனோட.
உங்களோட திரு பட்டன் வந்துட போகிற அளவுக்கு மட்டன் சாப்பிடலாம் நீங்கள். ஓகே, நான் வந்து ஞாயிற்றுக்கிழமை சாப்பிடணும் அடம் முடிச்சா நான் எப்போ வர்றது, எங்கே வர்றது?
ஞாயிற்றுக்கிழமையே தான் வரணும், முடக்கத்துறையாக தான் வரணும்.
முருக்கந்தோர பவானி சாகர் தான். அப்புறம் நாங்கள் வந்துருங்க, ஞாயிற்றுக்கிழமை காலைல சாப்பிடுங்க, நல்லா என்ஜாய் பண்ணுங்க. ஓகே, நன்றி, ரொம்ப மகிழ்ச்சிண்ணா.